ஹார்ட் ப்ராப்ளம் வரவே இல்லை, நுரையீரல் பிரச்சனை வரவே இல்லை, சரிங்களா? தைராய்டு பிரச்சனை என்னன்னே தெரியாது, வயிறு அல்சர் என்னன்னே தெரியாது, குடல் புண் என்னன்னே தெரியாது, பைல்ஸ் வரவே வராது. இந்த வெயில் காலங்கள்ல பாத்தீங்கன்னா நிறைய ஹாஸ்பிட்டல்கள்ல பைல்ஸ்க்காக தான் போறாங்க. தொடர்ந்து கொடுத்துட்டு வாங்க. அந்த குழந்தைகள் இல்ல பெரியவர்கள் எவ்வளவு ஆரோக்கியமா இருக்கான்றத மட்டும் நீங்க கவனிங்க. ஏங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டு போனாங்க, நம்ம கேட்கல. இன்னைக்கு மேலை நாட்டுல, அதுவும் அமெரிக்காவில பல்கலைக்கழகத்துல கண்டுபிடிச்சிருக்காங்க. சாயந்தரம் ஒரு 7 மணிக்கெல்லாம் சாப்பிடுவோம், அதிகபட்சம் 7 மணிக்கெல்லாம் சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் சாப்பாடு இருக்காது, தண்ணி ஊத்திடுவாங்க அம்மா. எங்க தண்ணி ஊத்திருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு 7 மணிக்கெல்லாம் சாப்பாடு சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். அவ்வளவுதானே, இல்லைன்னா தண்ணி ஊத்திருவாங்க சாப்பாட்டுல. நம்ம பிள்ளைங்களுக்கு என்னத்தை நம்ம சேர்த்து வச்சுட்டு போறோம்னா, பணம், புகழ், சொத்து பத்து அது இல்லை, நல்ல ஆரோக்கியத்தை சேர்த்து வச்சுட்டு போனோம். அதுக்கு அருமையான உணவு. இன்னும் எத்தனை வருஷம் கழிச்சு பார்த்தாலையும் இந்த வீடியோ உண்மை அப்படின்னு நீங்க புரிஞ்சுப்பீங்க.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, iyarkaiye marundhu என்ற அழகிய குடும்பத்தில் என்னோட கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்தவர்களுக்கும் உங்கள் அன்பு சோரணி நன்றியும் வாழ்த்துதலும். இன்னைக்கு என்னுடைய அருகில் பார்த்தீங்கன்னாக்கா என்னுடைய நம்பி பிள்ளைங்க, என்னுடைய பிள்ளைங்க இருக்காங்க, 2 பேரும் வந்திருக்காங்க. சரி, இங்க பாத்தீங்கன்னாக்க உலகத்திலே பெஸ்டான உணவு, உலகத்திலே தலைச்சிறந்த உணவு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா பல்கலைக்கழகமே ஆராய்ச்சி பண்ணி சொல்லியிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு பொக்கிஷமான உணவு தான் இப்ப நீங்க ஜூம் பண்ணி காமிக்கிறாங்க பாருங்க. நீங்க பாக்குறது இது என்னன்னா ரொம்ப அருமையான உணவுங்க. இது தூயமல்லி அரிசியில் செய்யப்பட்ட ஒரு அற்புதமான உணவு. இது பழைய சோறு. அப்படியே நுரை கட்டுது பாருங்க, நுரையெல்லாம் கட்டுது பாருங்க, நுரை வந்திருக்கு. அந்த அளவுக்கு நல்லா ஊறி போயிருக்கு. இதுதான் பழைய சோறு. உலகத்திலே தலைச்சிறந்த உணவு பழைய சோறு. அதுக்கப்புறம் சைடிஸ் வந்து சின்ன வெங்காயம் அந்த காலத்துல எடுத்துக்கினாங்க. ஆனா இங்க என்னென்ன வச்சிருக்குன்றதை காமிக்கிறேன். இந்த வெயில் காலத்துக்கு பாத்தீங்கன்னாக்க நல்லா மாட்டு தயிர் நல்லா அருமையா போட்டு வச்சிருக்கிறேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்க வெள்ளரிக்காய் வச்சிருக்கிறேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சின்ன வெங்காயம் வச்சிருக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம முன்னோர்களை பிடிச்ச, அதாவது தாத்தா பாட்டிகளை பிடிச்ச பச்சை மிளகாய் வச்சிருக்கேன் பாருங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நாங்களே போட்ட எலுமிச்சிக்காய் ஊறுகாய் வச்சிருக்கிறேன். இதுல மிளகுத்தூள் நிறைய சேர்த்திருக்கேன். அதுக்கப்புறம் கொய்யாக்காய். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா இயற்கையாகவே உடல் குளிர்ச்சி கொடுக்கக்கூடிய காய்கள் பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய், சளியெல்லாம் எடுத்துரும், உடல் குளிர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அங்க பாத்தீங்கன்னா கோவக்காய் சாவை வச்சிருக்கேன். இதுவும் உடல் குளிர்ச்சி, கெட்ட கொழுப்புகள் எல்லாம் வெளியேற்றும், கழிவுகளை வெளியேற்றும், உடலை வந்து ஆரோக்கியமா வச்சிருக்கோம். இங்க நாங்கள் காட்டோரம் இருக்கிறதுனால நம்ம ஃப்ரெண்டு மரத்துல இருந்து எடுத்த ஃப்ரெஷ்ஷான நொங்கு வச்சிருக்கேன். இப்போ இதெல்லாம் நான் ஏன் உங்களுக்கு காமிக்கிறேன் அப்படின்னா, இந்த காலத்துல பார்த்தீங்கன்னா நானும் ஒரு தகப்பன், என்னுடைய பிள்ளைங்களும் இருக்காங்க. அப்போ என்னுடைய பிள்ளைங்களை நானும் தான் கெடுக்கிறேன் அப்படின்னு சொல்றேன். அது எப்படின்றது பிள்ளைங்களே அவங்க வாயால் சொல்லுவாங்க. இப்போ இதில் என்னென்ன மருத்துவ குணம் இருக்குன்னு நான் எதுவும் பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கல. ஏன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அவங்க சின்ன வயசுலேருந்து அவங்க தாத்தா தினமும் பழைய சோறு சாப்பிடும்போது ரெண்டு குழந்தைங்களுக்கு ஊட்டுவாங்க, என்னோட பிள்ளைங்களுக்கு ஊட்டுவாங்க. என்னுடைய அம்மா இருக்காங்க. இப்போ என் அம்மாவும் பழைய சோறு சின்ன வெங்காயம் தான் காலையிலே இல்லை ஊறுகாய் சாப்பிடுவாங்க. ஸ்கூலுக்கு போகும்போது இவங்களுக்கு ஊட்டுவாங்க. சரி, இவங்க என்ன நினைக்கிறாங்க இந்த பழைய சோறை பற்றின்னு கேட்கலாம். ரோஷன், இப்போ நான் உங்களுக்கு யாரு?
பெரியப்பா.
பெரியப்பா. இப்போ உனக்கு தெரிஞ்ச விஷயத்த உனக்கு யார் நான் எதுவும் சொல்லிக் கொடுக்கல, அதனால என்ன உனக்கு தெரிஞ்ச விஷயத்த இந்த பழைய சோறுல என்ன இருக்கு அப்படின்றத நீ சொல்ல. நான் ஒவ்வொன்றா கேட்குறேன். இந்த பழைய சோறுல என்ன இருக்கு, ஏன் சாப்பிட்ற? உனக்கு இந்த பீஸா, பர்கர், அதுக்கப்புறம் பானிபூரி, அதுக்கப்புறம் சாக்லேட்டு, ஐஸ்கிரீமு, அதுக்கப்புறம் இட்லி, தோசை, பூரி, பொங்கல், பிரியாணி, நல்லா கம கமன்னு வாசனை அப்படின்லாம் கொடுத்தா நீ எதை சாப்பிடுவ?
பழைய.
டக்குன்னு சொல்லிட்டடா, நான் மூச்சு பிடிக்க பேசுறேன், டக்குன்னு பழைய சொல்றேன். சரி, இந்த பழைய சோறுல என்ன இருக்கு?
இதில் வந்து விட்டமின் பி இருக்குது, வாய் புண்ணு, அப்புறமா நெஞ்சு புண்ணு, அப்புறமா வயிற்று புண்ணு, சிறுகுடல் பெருங்குடல் புண்ணெல்லாம் குணமாக்கும்.
ம் ம் சூப்பர்.
இது மட்டும் இல்லாமல் இதில் வந்து சத்து இருக்குது.
ம் ம்
இந்த மாதிரி நீங்கள் தான் பீட்சா பர்கர் எல்லாம் கொடுத்து எங்களை கெடுக்கிறீங்க.
யார் உங்களவா?
ஆ
இப்போ சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு சொல்றேன். இப்போ பேரண்ட்ஸை பார்த்து பேசுறீங்களா?
ஆ
இப்போ பேரண்ட்ஸை பார்த்து நீங்க சின்ன குழந்தையா இருக்கீங்க, நீங்க அவங்களுக்கு என்ன அறிவுரை சொல்லுவீங்க?
இந்த மாதிரி பழைய சோறு கொடுங்க சின்ன பசங்களுக்கு.
ஏன் அவங்கள சின்ன உங்க மாதிரி சின்ன குழந்தைங்க பழைய சோறு கொடுக்க சொல்றீங்க? ஏன் இட்லி, தோசை, அப்புறம் பூரி, பொங்கல், பீட்சா, பர்கர், பிரியாணி இதெல்லாம் காலை காலை சாப்பிட ஏன் சாப்பிடக்கூடாது?
இது வந்து நோய் வரும் நம்மளுக்கு.
அதிகமாக சாப்பிட்டா நோய் வருன்றீங்க.
ஆ
இப்போ இதெல்லாம் சாப்பிட்டா
இதெல்லாம் சாப்பிட்டா நம்மளுக்கு சத்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து விட்டமின் பி இருக்குது, அதனால இதை சாப்பிட்லான்னு சொல்கிறேன்.
சாப்பிடலாம்னு சொல்கிறேன். இப்போ காலை நேரத்தில் இதை தாத்தா சாப்பிட்டாங்க, அப்புறமா பாட்டி சாப்பிட்டாங்க, இப்போ நீங்கள் சாப்பிட்றீங்க, இப்போ நம்மளாம் சாப்பிட்டுக்கிறோம். உனக்கு ஏதாவது நோய் வந்துச்சா?
ம்
நோய் வரல. ஆனால் மண்ணுலெல்லாம் போய் பிறண்டு விளையாண்டு சாம்பலோட வரையே, அப்போ கூட நோய் வராது. ஏன் வரல உனக்கு?
ஏன்னா அந்த பழைய சோறு சாப்பிட்டு அது சத்து இருக்குது.
சக்தின்றியா? சரி, இப்போ பாப்பா கிட்ட ஒரு கேள்வி கேட்கலாம். அம்மா, இப்போ நான் உனக்கு யாரு?
பெரியப்பா.
பெரியப்பா. இப்போ பெரியப்பா என்ன பண்ணுறேன், என் செல்ல மகளுக்கு நல்லா பீட்சா வாங்கினு வந்து, மட்டன் வாங்கினு வந்து, சிக்கன் வாங்கினு வந்து, ஐஸ்கிரீம் வாங்கினு வந்து எல்லாத்தையும் வச்சு கொடுத்து பித்தூண்டு பாத்திரத்தில், ஒரு சின்ன பாத்திரம், இது பெரிய பாத்திரம், அது சின்ன பாத்திரத்தில் உனக்கு ஐஸ்கிரீம் இது மாதிரி சின்ன பாத்திரத்தில் உனக்கு பழைய சோறு கொண்டாந்து கொடுத்துட்டு அவனுக்கு எதுமா வேணும்னா என்ன சொல்வேன்?
பழைய சாதம்.
ஏன் நிறைய ஏன்னா ரிச் ஃபுட்டுமா இதை நான் வாங்கிட்டு வந்து கொடுத்துருது.
இப்போ அதெல்லாம் சாப்பிட்டா நம்மளுக்கு நோய் வருது.
ம்
ஆனால் வந்து நம்ம பழைய கஞ்சி சாப்பிட்டா இது நம்மளுக்கு நோய் வர்றதில்லை இல்லை.
ம்
அது தவிர்த்துட்டு இந்த மாதிரி பழைய கஞ்சி சாப்பிட்டா எவ்வளோ சக்தி கிடைக்குது.
அப்படியா? சரி, இந்த பழைய சோறு என்ன இருக்கு உனக்கு தெரிஞ்சு சொல்லு.
விட்டமின் டி இருக்குது. நம்ம வந்து இந்த சூரியன் கிட்ட நின்று நம்ம அந்த விட்டமின் டியை வாங்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி பழைய கஞ்சி சாப்பிட்டு ஈஸியாக நம்ம விட்டமின் டியை உள்ளே எடுத்துக்கலாம்.
Super super. சரிம்மா, இதை சாப்பிட்றதுனால நிறைய நோய்கள் குணமாகுதுன்னு சொல்கிறீங்களே. இப்போது என்னுடைய அம்மா இருக்காங்கல்ல, உங்களுக்கு என்ன ஆகணும்?
ம். ஆயா.
ஆயா. இப்போ ஆயாவை பார்த்தா ஆயா வருதில்ல, சூரங்குட்டிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டர் நடந்து வரும்.
ம். ம்.
அது இப்போயும் செருப்பு போகிறதுல வந்துச்சுன்னா அந்த கஞ்சி களி தான் சாப்பிடுது. ஏன்?
ஏன்னா வந்து இதில் அந்த காலத்துலேருந்து அவங்க வந்து இந்த மாதிரி தான் அவங்க கஞ்சி களி இந்த மாதிரி எல்லாம் சாப்பிட்டு வராங்க.
ம்
அதுவும் இல்லாமல் அவங்க வந்து நடக்கிறாங்கல்ல, அந்த காலத்துலேருந்து நடக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து எந்த நோயும் வர்றதில்ல. அதனால அவங்க வந்து ஈஸியாக நடந்து வந்துடுவாங்க.
செருப்பு கூட போடாமல் வருதில்ல.
ம்.
ஆனால் நம்ம இங்கேருந்து ஒரு 10 அடி போடணும்னா கூட செருப்பு போட்டுன்னு போகிறோம். சரி, ஏன் சூரங்கொட்டாய சோறெல்லாம் கொடுத்த சோறு எட்டு வந்தாங்க திட்டுது, சோறு வேணாம் எட்டும்போ கஞ்சி கொடுன்னு ஏன் சொல்லுது? நிறைய முறை ஆயா கிட்ட சண்டை போட்டுக்குது ஏன்?
சாதத்தில் வந்து அவ்வளோலாம் சக்தி கிடைக்கிறது இல்லை. அதுவே இந்த பழைய கஞ்சி வந்து ஊற வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும். அதுவும் இல்லாமல் நிறையா டேஸ்ட் கிடைக்கும், நம்மளுக்கு நிறையா சக்தி கிடைக்கும். அதனால வந்து அவங்க சொல்லியிருக்காங்க.
அவங்க சொல்லியிருக்காங்க. சரி, என்கிட்ட நீ தானே கொஸ்டின் கேட்கணுமா?
ஆ பெரியப்பா, அந்த மாதிரி ஈச் டோக்கனா என்னது? வாட்ஸ்அப்பில் நிறைய பார்த்தேன்.
அது கேள்வி கேட்குறேன். ரொம்ப அருமையான ஒரு கேள்வி கேட்டிருக்கான் நேர்களே. இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் இந்த ஹீட் ஸ்ட்ரோக்கை பற்றி நிறைய பேர் பேசி வராங்க. இந்த ஹீட் ஸ்ட்ரோக் பார்த்தீங்கன்னாக்க மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் இது மாதிரி உள்ள இந்த மாதங்களில், அதுவும் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மே இந்த இரு மாதங்களிலும் பயங்கரமாக வெயில் இருக்கும். வெளியில் தலை காட்டவே முடியாது. அப்படிப்பட்ட வெயில் நேரங்களில் தயவு செஞ்சு ஒரு 40 வயசுக்கு மேற்பட்டவர்கள், ஒரு 50 வயசுக்கு மேற்பட்டவர்கள் தயவு செஞ்சு உங்கள் இருக்கிறையும் கூப்பி நான் கேட்டுக்கிறது என்னன்னா, வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம் இந்த ஒரு 2-3 மாதங்கள். ஏன்னா நிறைய நீங்கள் வலைத்தளங்களில் நிறைய இந்த டிவி நியூஸுங்களில் பேப்பருங்களில் பார்த்துருப்பீங்க, வெயிலில் பெரியவர் நடந்து முதியவர் நடந்து போயிட்டே இருந்தார், மயங்கி விழுந்து அப்படியே இறந்துட்டார் அப்படின்னு சொல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்கிறதுனால அந்த உஷ்ணத்தினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிபி, சுகர், இல்லை ஆஸ்துமா, வீசிங், இல்லை சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருக்கும். இல்லை பெண்களாக இருந்தாலும் பிபி, சுகர் இது மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். இப்போ அதோட அவங்க வெளியே போகும்போது என்ன ஆகுதுன்னா உடல் உஷ்ணம், அந்த வெயில் உஷ்ணம் அதிகமாக இருக்கனால உடல் ஹீட் ஆகி அதனால பார்த்தீங்கன்னா எண்ணற்ற பாதிப்புகள் உடல்ல ஏற்படும். ஏன்னா உடலுக்குன்னு இத்தனை டிகிரி செல்சியஸ் தான் உடல் வெப்பநிலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரியும். நம்ம இதை பேச வேண்டாம், நிறைய வீடியோக்கள் பேசியிருக்கோம். அப்ப அந்த டிகிரி செல்சியஸ் மேல வெப்பநிலை அதிகமா இருக்கிறதுனால உடல் வெப்பம் அதிகமாகி என்ன ஆகுதுன்னா ஸ்ட்ரோக் வர ஆரம்பிக்குது. இதுதான் வந்து ஹீட் ஸ்ட்ரோக்னு சொல்லுவாங்க. அதனால அதுல இருந்து பாதுகாத்துக்கணும் அப்படின்னு சொன்னா சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பாத்தீங்கன்னா இந்த பழைய சோறு சின்ன வெங்காயம் இன்னைக்கு இல்லைங்க, என்னைக்குமே இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நான் சொல்றது என்னன்னா, என்னைக்குமே இனிமே வீட்டுல காலை டிஃபனா சின்ன குழந்தைகள் இருந்து பெரியவங்க வரையும் எத்தனை வயசானாலும் சரி, எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் சரி, நீங்க எவ்வளவு லக்ஸரியா வாழ்ந்தாலும் சரி, எவ்வளவு பார்த்தீங்கன்னா அடிமட்டத்தில் வாழ்ந்தாலும் சரி, ஏழ்மையா வாழ்ந்தாலும் சரி, உங்களுடைய காலை உணவு உங்களுக்கு மட்டும் இல்ல உங்களுடைய குழந்தைகளுக்கும் பாத்தீங்கன்னா பழைய சோறு சின்ன வெங்காயம் கொடுத்து பழகுங்க. சரிங்களா? தொடர்ந்து கொடுத்துட்டு வாங்க. அந்த குழந்தைகள் இல்ல பெரியவர்கள் எவ்வளவு ஆரோக்கியமா இருக்கான்றத மட்டும் நீங்க கவனிங்க. ஏங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டு போனாங்க, நம்ம கேட்கல. இன்னைக்கு மேலை நாட்டுல, அதுவும் அமெரிக்காவில பல்கலைக்கழகத்துல கண்டுபிடிச்சிருக்காங்க, உலகத்திலே one of the best food, rich ஃபுட்டும் இதுதான் அப்படின்னு சொல்லி பழைய சோறு சின்ன வெங்காயத்தை அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த பழைய சோறு சொல்லியிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா எண்ணற்ற நன்மைகள் இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகும்போது பேசிட்டே போலாம். நேரில் பார்த்தோன்னா உப்பு வந்து தேவையான அளவு நாங்கள் போட்டுக்கிறோம். அதிகமாக இருந்தாலும் சாப்பிட முடியாது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா தூய மல்லி அரிசியால் செய்யப்பட்ட, நைட்டு ஊற வச்சு, இது வந்து பார்த்தீங்கன்னா தூய மல்லி அரிசியால் செய்யப்பட்ட பழைய கஞ்சி. நைட்டு சாப்பிட்டு மீதி இருந்த சாதத்தில் தண்ணி ஊற்றி அப்படியே மூடி வச்சுட்டோம். உப்பு போடலை. உப்பு போடக்கூடாது. ஒரு சிலர் உப்பெல்லாம் போட்டுருவீங்க, அப்படி போடக்கூடாது. நல்லா இருக்கு டேஸ்ட்டுக்கு அப்புறமா உப்பு கரெக்டாக்கா?
ம்.
கரெக்டாக இருக்கு. இப்போது எங்கள் கையில் சின்ன வெங்காயம் இருக்குது.
சின்ன வெங்காயம்.
இது உடலுக்கு நல்ல குளிர்ச்சியை தரும். இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். ரத்தத்தில் இருக்கிற கழிவுகளை வெளியேற்றும். கெட்ட கொழுப்புகளை கரைக்கும். ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மெடிசன். அதே மாதிரி உடல் சுறுசுறுப்பு தரும், உடலுக்கு குளிர்ச்சியை தரும், மனம் நிம்மதியை தரும், மன அமைதியை தரும். அதே மாதிரி புண்கள் ஆறும். சரிங்களா? அதாவது தன்காயம் ஆற வெங்காயம் போதும் அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இதுதான். ஃபஸ்ட்டு என் மகளுக்கு வெங்காயத்தோட அருமையான உணவு, மகனுக்கும் அருமையான உணவு, வெங்காயம் சாப்பாடு.
இப்போ அவங்க எடுத்து அவங்க சாப்பிடுவாங்க, அவங்க விரும்பி. நான் ஒவ்வொன்றா சொல்கிறேன், நீங்கள் சாப்பிட ஆரம்பிங்க. இப்போது அடுத்தது பார்த்தீங்கன்னா தயிர் வந்து இதில் நான் சேர்த்த போகிறேன். இது வந்து மாட்டு தயிர், நல்ல டேஸ்டாக இருக்குது. சரி, நீங்கள் சாப்பிடுங்க. நீங்கள் சாப்பிட ஆரம்பிங்க ரெண்டு பேரும். நேரில் பார்த்தோன்னா தயிர் ஊற்றிருக்கேன். இந்த தயிரில் எண்ணற்ற நன்மைகள் அடங்கியிருக்கு. என்ன அப்படின்னு சொன்னால், இந்த தயிர் அதுக்கப்புறம் இந்த பழைய சோறு சாப்பிடும்போது உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். அதே மாதிரி உடலில் இருக்கிற புண்கள், உள்ளுறுப்புல இருக்கிற புண்கள் ஆறும். கெட்ட கொழுப்பு வரவே வராது. சிறுநீரகம் நல்லா இருக்கும், லிவர் நல்லா இருக்கும். பிபி சுகர் வரவே இல்லை, அந்த காலத்தில் வரவே இல்லை, இந்த காலத்தில் தான் வருது. காரணம் சாப்பாடு மாறி போச்சு. அதே மாதிரி ஸ்ட்ரோக் சம்பந்தமான பிரச்சனைகள் வராது. வெயில் காலங்களில் ஏற்படுகிற அம்மை நோய் சார்ந்த பிரச்சனைகள் வரவே இல்லை. பெண்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் என்னன்னே தெரியாது, வரல. ஆண்களுக்கு அவங்களுக்கான பர்சனல் பிரச்சனை எதுவுமே வந்ததில்லை. முடி வளர்ச்சி அதிகமாக இருந்துச்சு, கண் பார்வை கழுகு போல இருந்துச்சு. அதே மாதிரி இதுல பிஹெச் வேல்யூ அதிகமாக இருக்கிறதுனால உடம்புக்கு தேவையான இம்யூனிட்டி பவர் நல்லா கிடைச்சி, நீர்ச்சத்துல, அந்த நீர்ச்சத்துல இருக்கிற பிஹெச் வேல்யூ விட நீர்ல இருக்கிற பிஹெச் வேல்யூ விட இந்த கஞ்சில பிஹெச் வேல்யூ அதிகமாக இருக்குன்னு சொல்றாங்க. அப்போ பிஹெச் வேல்யூ அதிகமாக இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகுது. ஒருவேளை உடல்ல கிருமிகள் ஏதாவது இருந்தா, வைரஸ்கள் ஏதாவது இருந்தா பிஹெச் வேல்யூ அதிகமாக இருக்கிறதுனால அது எல்லாமே சாகடிச்சிடும். அப்போ நோயே வராது. ஹார்ட் ப்ராப்ளம் வரவே இல்லை, நுரையீரல் பிரச்சனை வரவே இல்லை, சரிங்களா? தைராய்டு பிரச்சனை என்னன்னே தெரியாது, வயிறு அல்சர் என்னன்னே தெரியாது, குடல் புண் என்னன்னே தெரியாது, பைல்ஸ் வரவே வராது. இந்த வெயில் காலங்கள்ல பார்த்தீங்கன்னா நிறைய ஹாஸ்பிட்டலுங்கள பைல்ஸ்க்காக தான் போறாங்க. ஆனா இது சாப்பிட்டு பாருங்க, பைல்ஸ் வரவே வராது, சரிங்களா? அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னாக்க இதுல சைடிஸ் பார்த்தீங்கன்னா கோவக்காய் வச்சிருக்கோம். இந்த கோவக்காய் கல்லீரல் சார்ந்த பிரச்சனையை சரி பண்ணும். லிபிட் ப்ரிப்பேர்ல எடுத்திருந்தீங்கன்னா அதுல பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு கொழுப்புகள், கெட்ட கொழுப்பு அதிகமா இருக்குன்னுவாங்க. இந்த சைடிஸோட, அதாவது இந்த பழைய கஞ்சியோட அமிர்தத்தோட இந்த சைடிஸ் சாப்பிடுறதுன்னா அதுவும் உங்களுக்கு சரியாயிடும், குணமாயிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஊறுகாய். இந்த ஊறுகாய் பார்த்தீங்கன்னாக்கா உமிழ்நீர் அதிகமாக சொல்றதுக்கு ஊறுறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்துனாங்க. ஊறுகாய் எடுத்து வாயில் வச்சோடனே அப்படியே உமிழ்நீர் நிறைய ஊறும். இந்த உமிழ்நீர் நிறைய ஊறும் போது என்ன ஆகுதுன்னா சிறுகுடல் பெருங்குடல்ல பார்த்தீங்கன்னாக்க நல்லா அற்புதமான ஒரு வேலை நடக்கும். அதுவும் சிறுகுடல்ல அந்த எல்லா உணவுல இருக்கிற எல்லா சக்தியும் உறிஞ்சி கல்லீரல் கடத்தும். அப்படிப்பட்ட ஒரு உமிழ்நீர் ஊறத்துக்கு ஒரு அற்புதமானது பார்த்தீங்கன்னா இந்த ஊறுகாய். அதே மாதிரி இந்த நொங்கு சொல்லவே வேணாம். நொங்குல ஏராளமான நன்மைகள் இருக்கு. இதுல என்னென்ன சக்திகள் இருக்குன்னு ஒரு நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன் பாருங்க. இது உடலுக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது, உள்ளுறுப்புகள் இருக்கிற அந்த டாக்ஸின் கழிவுகளை வெளியேற்றக்கூடியது, உள்ளுறுப்புகளை பலப்படுத்தக்கூடியது, உள்ளுறுப்புகளை குளிர்ச்சியா வச்சுக்கூடியது, மலச்சிக்கல் இல்லாம பார்த்துக்கும். அருமையான ஒரு விஷயம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது சாப்பிடும்போது மன அமைதி இருக்கும், நல்லா தூக்கம் வரும். இந்த கொத்தவரங்காய் அருமையான ஒரு இது, வலி நிவாரணே சொல்லலாம், ஒரு பெயின் கில்லர்னு சொல்லுவாங்க இயற்கை மருத்துவத்துல. இந்த கொத்தவரங்காய் சாப்பிடும்போது நரம்புகள் வலிமையாகும், உள்ளுறுப்புகள் குளிர்ச்சியாகும், சளி சார்ந்த பிரச்சனைகள் வராம பார்த்துக்கும். ரொம்ப ரொம்ப அற்புதமானது. பக்கவாதம் வந்தவங்களுக்கு ஒரு அற்புதமான காய்கறி வந்துன்னா இந்த கொத்தவரங்காய். இவங்க விட்டாக்க என்ன விட்டாக்க இவங்க சாப்பிட்டு காலி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். நானும் சாப்பிட்டுறேன். கொத்தவரங்காய் சைடிஷ் ரொம்ப சூப்பராக இருக்கு. இந்த பண்ணுங்க அப்படியே சாப்பிட்டுன்னு. அம்மா உனக்கு பார்த்தீங்கன்னா இலை நொங்க கொடுக்குறேன், சாப்பிட்டுன்னு. பெருப்பாகவும் ஒரு நொங்கு எடுத்துக்கிறேன், சாப்பிடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உடல் குளிர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. உடலில் உள்ளுறுப்புகள் இருக்கிற கழிவுகளை வெளியேற்றும், உடலை குளிர்ச்சியை தரும், உடலில் இருக்கிற புண்களாத்தும், இரைப்பை புண்ணாத்தும். அப்படியே சாப்பிடணும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிறதெல்லாம் உரிச்சிட்டு சாப்பிட்றீங்க, இதெல்லாம் சாப்பிடவே கூடாது. இதுதான் மருத்துவம், அதிகப்படியான மருத்துவம். இந்த துவர்ப்பு சுவை தான் எல்லா வகையான புண்களையும் ஆத்தும். அதே மாதிரி சமயத்தை பார்த்தீங்கன்னாக்க உங்க உடலுக்கு குளிர்ச்சியும் தரும். அப்படியே தான் சாப்பிடணும். செம்ம டேஸ்ட்ல. அதே மாதிரி கோவக்காய், இந்த கோவக்காயும் நல்ல ஒரு சைடிஷு. இது சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னாக்கா நான் சொன்ன எல்லா வகையான கெட்ட கொழுப்பும் வெளியேறும், லிவரை நல்லா பார்த்துக்கும், சிறுநீர் சம்மந்தமான அதாவது வெயில் காலங்களில் ஏற்படுற யூடிஐ இன்ஃபெக்ஷன் வரவே வராது. ரொம்ப நல்லா இருக்கும். வேணும் எடுத்துக்கோங்க. இது இருக்கு. ஒரு சிலர் இது மாதிரி பழுது இருக்கும், நல்லா இருக்கும். நொங்க எடுத்துக்கோ. ஆமாம், நல்லா இதெல்லாம் நொங்கா இருக்குமா சாப்பிடுமா. இதை சாப்பிட்டோம்னாக்கா இதை சாப்பிட முடியல, இது அப்புறமா சாப்பிடலாம். இப்போ ஒரு வெட்டு வெட்டிடுவோம்.
நேரில் பார்த்தோன்னா இந்த பழைய சோறுல அவ்வளோ மருத்துவ குணம் இருக்கு. எல்லார் வீட்லையும் இனிமேல் எங்க பாருங்க, சின்ன குழந்தை பெரியவங்க வரையும் பழைய சோறு, சின்ன வெங்காயம் இல்லை இது மாதிரி சைடிஷ் நிறைய வச்சுக்கோங்க. இந்த பாருங்க வெள்ளரிக்காய், இதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பால் எடுத்துட்டு அப்படியே கழுவி வச்சுட்டு அப்படியே அந்த தோலோட சாப்பிடணும். ஒரு சில பாருங்க எல்லா தோலெல்லாம் உரிச்சு ஒண்ணுமே எல்லாம் சாப்பிட்றீங்க, இது அப்படியே சாப்பிடலாம். இன்றைக்கும் எங்கள் வீட்டிலங்க 9 பேர் கூட்டு குடும்பமாக இருக்கும். அம்மா சமைப்பாங்க, சூப்பராக இருக்கும். காலைல சாப்பாடு இதுதான், வேற எதுவுமே கேட்டால் கூட கொடுக்க மாட்டாங்க. சாயந்தரம் ஒரு 7 மணிக்கெல்லாம் சாப்பிட்ருவோம். அதிகபட்சம் 7 மணிக்கெல்லாம் சாப்பிட்ருவோம். அதுக்கப்புறம் சாப்பாடு இருக்காது, தண்ணி ஊற்றிடுவாங்க அம்மா. எங்க தண்ணி ஊற்றிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு 7 மணிக்கெல்லாம் சாப்பாடு சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். அவ்வளோதானே, இல்லைன்னா தண்ணி ஊற்றிடுவாங்க சாப்பாட்டில். சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குளிர்ச்சியானது, தாராளமாக சாப்பிடலாம். ம் ம் இந்தா தண்ணி குடிமா, குடிச்சுக்கம்மா. ஆ ஆ ஆ அப்படி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, ஊறுகாய் நல்லா இருக்குல்லம்மா நம்ம ஊறுகாய். நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா பச்சை மிளகா சாப்பிடலாமான்னு கேட்குறீங்க. தாராளமாக சாப்பிடலாம். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பச்சை மிளகா முன்னோர்கள் சாப்பிட்டாங்க, தேவைப்படுறவங்க எடுத்துக்கலாம். ஆனால் சின்ன வெங்காயம் பழைய சோறு தான் காம்பினேஷன்.
இது மாதிரி எல்லார் வீட்லையும் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க. உங்கள் வீட்டிலலாம் யார் வீட்டிலலாம் இது மாதிரி பழைய சோறு சாப்பிடுவாங்க குடும்பத்தோடு, அதுவும் கூட்டு குடும்பமாக சாப்பிடுவீங்கன்றதை கண்டிப்பாக கமெண்ட்ஸ் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு கூட்டு குடும்பமாக வாழுங்க. இதில் இருக்க சந்தோஷம் உலகத்தில் எங்கேயுமே கிடைக்காதுங்க. நம்ம கூட்டு குடும்பமாக வாழ்கிறோம்ல, நான், அப்பா, அம்மா, அதுக்கப்புறம் ஆயா, அண்ணா, அக்கா எல்லாம் கூட்டு குடும்பமாக வாழ்கிறோம். இது நல்லா இருக்கா இல்லை நீங்கள் எங்கேயோ ஒரு இடத்துல நாங்கள் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கிறது நல்லா இருக்குதா?
கூட்டு குடும்பமாக இருக்கிறது தாங்க.
ஏன் கூட்டு குடும்பம் நல்லா இருக்குது? ஆயா ஆயா மட்டும் செஞ்சு போடுவாங்க சாப்பிடலான்னு பார்க்குறியா? சரி, ஏன் கூட்டு குடும்பம் இருக்கிறது நல்லா இருக்குது?
ஆயா வந்து வேற சாப்பாடே செய்ய மாட்டாங்க, பழைய சோறு தருவாங்க, நம்மளுக்கு சத்துன்னுவாங்க.
ம் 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 சட்னி எல்லாம் செஞ்சுக்கிறீங்க.
அது
என்னென்ன சட்னி? நிறைய சட்னி செய்வேடா.
இந்த கொத்தவரங்காய், தூதுவளை சட்னி.
தூதுவளை சட்னி, அப்புறம் பிரண்டை சட்னி, கொத்தமல்லி இது புதினா சட்னி, அந்த மாதிரி எல்லாம் செய்வோம்.
ம் ம் ஆ சூப்பராகுமா?
சூப்பராக இருக்கும்.
களி கொடுங்களா?
ம்
களி கொடுக்கும்போது திட்டினே கொடுங்க, இன்னும் அரௌண்ட சாப்பிடுது, இன்னும் அரௌண்ட சாப்பிடுமே, அப்ப உனக்கு கோவம் வரது இல்லையா?
வரும். ஊட்டி விட சொன்னால் சாப்பிடுவேன்.
சரி சரி சரி. கூட்டு குடும்பமாக்குறதுனாலதான் இல்லை 2 பேர் 3 பேர் மட்டும் தனியா இருக்கிறதுனாலதான்?
நம்ம எப்பயுமே ஒன்றா இருக்கணும், கூட்டு குடும்பம் தான்.
அதுல என்ன நன்மைமா?
அதில் எப்பயுமே எல்லாருக்குமே சண்டை வராது, ஒற்றுமையாக இருக்கலாம், ஒற்றுமை பண்பு நிறையா இருக்கும்.
ம் ஆ ஓ சூப்பர். இதில் கேட்டிருப்பீங்க, இதெல்லாம் நம்ம சொல்லி கொடுத்தோ அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, நேச்சுரலாக இருக்கிறது. எங்களோட லைஃப் இப்படி தான், நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம், நீங்களும் சந்தோஷமாக இருக்கோம் அப்படின்னு சொன்னால் வாய் கொடுத்து அடிக்கல, நீங்களும் சந்தோஷமா இருங்க. உங்ககிட்ட என் மகன் ஏதாவது சொல்லணுமா? சொல்கிறாம்மா.
இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாரும் இந்த மாதிரி கூட்டு குடும்பமாக இருங்க, இந்த மாதிரி கஞ்சை சாப்பிடுங்க.
கண்டிப்பாக நான் சீக்கிரம் சாப்பிட்றேன்.
மறக்காம லைக்கையும் ஷேரையும் பண்ணி விட்ருங்க. அது மட்டும் இல்லை, பெல்லைக்கான ஆளில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் இப்போ போடுற வீடியோலாம் உங்களுக்கு வரும்.
நேர்களே, இந்த சாப்பாடு எங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்றதை நாங்கள் 3 பேருமே சொல்கிறோம். எப்படி இருந்துச்சு சாப்பாடு?
சூப்பரா இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சு.
நேர்களே, வீடியோவை முழுசாக பார்த்துருப்பீங்க. ரொம்ப அற்புதமான ஒரு காலை உணவு எங்களுக்கு. தொடர்ந்து பிள்ளைங்களுக்கு நாம அப்பா அம்மா தான் ஹீரோ ஹீரோயின், சரிங்களா? அவங்க தான் ரோல் மாடல். அப்போது நம்முடைய பிள்ளைகளை நம்ம வளர்க்கணும் அப்படின்னு சொன்னால் சரியான முறையில் வளர்க்கணும், புரிஞ்சுதுங்களா? நம்ம பிள்ளைங்களுக்கு என்னத்தை நம்ம சேர்த்து வச்சுட்டு போறோம்னா பணம், புகழ், சொத்து பத்து அது இல்லை, நல்ல ஆரோக்கியத்தை சேர்த்து வச்சுட்டு போகணும். அதுக்கு அருமையான உணவு. இன்னும் எத்தனை வருஷம் கழிச்சு பார்த்தாலையும் இந்த வீடியோ உண்மை அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. அந்த உணவு என்னன்னா பழைய சோறு தாங்க. இது எல்லா வகையான பாரம்பரிய அரிசியிலும் நீங்க செய்யலாம். நான் தூயமல்லி அரிசியில செஞ்சிருக்கேன்.
நைட்டு மீற சாதத்துல தண்ணி ஊற்றி மூடி வச்சிருங்க, பிசுக்கி மூடி வச்சிருங்க, அவ்வளவுதான். உப்பு உப்பு எதுவும் போடாம. அடுத்த நாள் காலையில பாத்தீங்கன்னாக்க தயிர் போட்டு நல்லா உப்பு போட்டு பிசைஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா இது மாதிரி என்ன உங்களுக்கு சைடிஸ் என்னவோ குளிர்ச்சியான உணவுகளை எடுத்து வச்சுட்டு சாப்பிடுங்க. இதுதாங்க நல்ல உணவு, காலை உணவு. அன்னைக்கு ஃபுல்லா குளு குளுன்னு இருப்பீங்க. இது மாதிரி ஆரோக்கியத்தை வந்து நம்முடைய பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். காலையில இட்லி, தோசை, பூரி, பொங்கல் போட்டு நம்ம பிள்ளைங்களை கெடுக்காம, நூடுல்ஸ் போட்டு கெடுக்காம இது மாதிரியான உணவுகளை கொடுத்து ஆரோக்கியப்படுத்துங்க. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆரோக்கியமா இருப்பாங்க. அப்ப அவங்களுடைய ஜெனரேஷனுக்கு என்ன பண்ணுவாங்க, இந்த ஆரோக்கியத்தை கொண்டு போவாங்க. சரிங்களா? அப்போ உலகத்துல யாருக்குமே நோய் நொடி வரக்கூடாதுன்னா இது மாதிரி இயற்கையான உணவுகளையும் நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்வியல் முறையும் கடைபிடிக்கணும்னு சொல்றேன். இனியாவது கண்டிப்பா எல்லார் வீட்லயும் இந்த பழைய சோறு சின்ன வெங்காயம் சாப்பிடுவீங்கன்னு நினைக்கிறேன். நான் சொன்ன மாதிரி சாப்பிடுங்க, ரொம்ப அருமையா இருக்கும். சரி நண்பர்களே, மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். எல்லாம் வாங்க சொல்லலாமா? வணக்கம்.